Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிறது துளசி கல்யாணம். துளசி தேவி பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வாசம் செய்கிற ஒரு எளிமையான இடம் அப்படின்னு நாம் சொல்லலாம். துளசியினுடைய நுனியில் பிரம்மாவும் மத்தியில் விஷ்ணு பகவானும் அடியில் வந்து சிவபகவானும் இருக்கிறதாகவும், ஏனைய பகுதியில் அஸ்வினி தேவர்களும் பதினோரு வசுக்களும் ருத்ரர்களும் பன்னிரெண்டு சூரியர்களும் பதினோரு ருத்ரர்களும் பன்னிரெண்டு சூரியர்களும் இந்த மாதிரி நிறைய இருப்பதாக ஐதீகம். அதே போல் துளசி குச்சியால் ஒரு சில ஹோமமெல்லாம் பண்ணால் ரொம்ப சிறப்பு. விளக்க தூண்டி விட்டால் அது அதை விட சிறப்பு. ஒரு துளசி இலை வீட்டில் இருந்தாலே அதில் கிருஷ்ண பகவான் வாசம் செய்கிற ஒரு இடமாகவும் இது வந்து சிவபெருமான் வந்து நிறைய பத்ம புராணத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதாள காண்டம்னு ஒன்று இருக்குது. அதில் துளசியுடைய மகிமைகளை சிவபெருமானே நமக்கு சொல்லியிருக்கிறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துள து நுனியில் வந்து துளசியோட நுனியில் பிரம்மாவும் மத்தியில் விஷ்ணுவும் அடியில் சிவனும் மற்ற பகுதியில் அஸ்வினி தேவர்களும் வசுக்களும் பதினோரு ருதிரர்களும் பன்னிரெண்டு சூரியர்களும் இருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. துளசி குச்சியை வைத்து ஹோமம் செய்கிறவன் பெரிய ஹோமம் செய் அஸ்வமேத யாகம் செய்த பலன் அந்த அளவுக்கு பலன் கிடைக்குமா. அதே மாதிரி துளசி கட்டையை வைத்து கொண்டு ஒருவருக்கு நம்ம இறுதி காரியங்கள் செய்தால் அவங்க வந்து விஷ்ணு லோகம் அடையிறதாகவும், ஒருத்தன் தன்னுடைய அந்திம காலத்தில் துளசியையோ துளசி கட்டையோ கையில் வச்சுக்கிறவனுக்கு கிருஷ்ண பகவானே நேராக ராதாகிருஷ்ண லோகத்துக்கு அழைத்து கொண்டு போவார் அப்படின்னு இந்த துளசியினுடைய பெருமைகளை நிறைய சொல்லியிருக்காங்க. அதனால தான் நிறையா வைணவ பக்தர்கள் பார்த்தீங்கன்னா துளசி மாலையை அணிந்து கொண்டிருப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற துளசி அந்த கட்டையெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தானாக விழ வேண்டும். நம்மளா பெரிய செடியை வெட்டி வெட்டியெல்லாம் பண்ணக்கூடாது, தானாக உகுக்கிறது. மற்றபடி செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, துவாதசி இந்த மாதிரி நாட்களில் நாம் துளசி செடியை பறிக்கக்கூடாது. அதை அதை போய் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, துளசி அடியில் இருக்கிற அந்த மண்ணை வந்து சந்தனம் போல் ஒருத்தர் உடம்புல பூசிக்கிட்டா அவனை போல ஒரு பெருமாள் பக்தர், விஷ்ணு பக்தன் வேற யாருமே கிடையாது அப்படின்னு பெருமாளுக்கு அவங்க ரொம்ப விருப்பமானவர்கள் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதே மாதிரி துளசியை கட்டையை அரைத்து நம்ம சந்தனம் அரைக்கிறோம் இல்லையா, அதை மேலே அரைத்து நம்ம பெருமாளுக்கு சாத்தினாலும் அதற்கு நிறைய பலன்கள் உண்டு. பெருமாள் அதை ரொம்ப உகந்து ஏற்றுக்குவாராம். துளசியை நாம் தொட்டுக்கொண்டு ஒரு சில பூஜைகளை செய்வதால் நமக்கு நிறைய நல்ல பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நாம் துளசி மாலை அணிந்து இந்த கார்த்திகை ஐயப்பன் விரதம், பெருமாள் விரதங்கள், நம்ம புரட்டாசி விரதங்கள்லாம் நாம் மேற்கொள்கிறோம். அதே மாதிரி துளசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிருந்தா, விஷ்ணுப்ரியா, ஹரிப்ரியா இது மாதிரி நிறைய பெயர்கள் உண்டு. ஒரு பெண் கல்யாணம் முடிஞ்சு அவங்க புகுந்த வீட்டுக்கு போயிட்டு ஒவ்வொரு முறையும் தன் தாய் வீட்டுக்கு வந்து போகும்போது துளசி செடியிடம் விடை பெற்று போவாங்க. அப்படி செய்தால் அது ரொம்ப நல்லது. கன்னி பெண்கள் துளசிக்கு தினமுமே தண்ணி ஊற்றி நாம் ஒரு மூன்று முறை வலம் வந்து விளக்கேற்றி தினமுமே பூஜை செய்வது, குறிப்பாக மார்கழி கார்த்திகையில் இந்த பூஜைகள் செய்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். சரி, விஷ்ணு புராணத்தில் ஒரு சின்ன ஒரு புராண நிகழ்வு உண்டு. இதெல்லாம் துளசியுடைய பெருமைகளை புராணங்களில் கொடுத்துருக்கிறதால் அடியேன் சுருக்கமாக இந்த பதிவில் உங்களை கொடுக்கிறேன். பாமாவும் சத்யபாமாவும் ருக்மணியும் விஷ்ணு பகவானுடைய மனைவிமார்கள். சத்யபாமாவுக்கு ருக்மணி மேலே ஒரு சின்ன பொறாமை அப்படின்னு சொல்லிக்கலாம். சத்யபாமாவுக்கு எப்பவுமே கிருஷ்ண பகவான் தன்னோடையே இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. பொதுவாக பிராமணர்களுக்கு ஒரு தானம் கொடுத்தால் அது நமக்கு மறுபிறவியில் பார்த்தீங்கன்னா பன்மடங்காக பெருகி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் உண்டு. இதை வந்து நாரதர் உங்களுக்கு கொஞ்சம் கலகத்தோட சில விஷயங்கள் சத்யபாமாவுக்கு சொல்கிறார். அப்போ உடனே இவளுக்கு வந்து ரொம்ப ஆசை மிகுதி, ஆசைன்றதை விட அது ஒரு ஆத்திரம், ஒரு பெரிய விஷயமா மாறிடுது. கிருஷ்ண பகவானையே தானம் கொடுத்துடுறா சத்யபாமா. யாருக்கு? நாரத பெருமானுக்கு. கிருஷ்ணர் நாரதர் பின்னாடியே பார்த்தீங்கன்னா சிவலோகம், அங்கே குபேரப்பட்டணம், அவர் வந்து திரிலோக சஞ்சாரி, எங்கெல்லாம் சுற்றுறாரோ பின்னாடியே கிருஷ்ணர் சுற்றுறதை பார்க்குறது தேவர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப வருத்தம் ஆயிடுது. உடனே சரி அவரை மீட்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு, தானம் கொடுத்த பொருளை திருப்பி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு நாரதர் சத்யபாமாட்ட. ஆனால் அனைவரும் விண்ணப்பித்து வேண்டி கேட்க, அடியேன்னு ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேங்க. அதை எல்லாம் கேட்ட உடனே சரி அதற்கு நிகராக தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாம் வச்சு ஒரு துலாபாரத்தில் கொடுங்கன்னு சொல்ல, எல்லா அணிகலனும் இருக்கிற எல்லா ஸ்வர்ணங்களையும் கொண்டு வந்து வச்சு துலாபாரத்தில் முள் ஒரு இம்மி கூட நகரவே இல்லை. ஒரு நிமிஷத்துக்கு போயிட்டு ருக்மணி தேவிட்டு தன்னுடைய இதெல்லாம் விட்டுட்டு அவளை போய் கேளு அப்படின்னு சொல்லி நாரதரே சொல்ல, அப்போ வந்து தன்னுடைய நிலை புரிந்து தாம் ஏதோ தவறு செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணிகிட்ட போய் எப்படியாவது கிருஷ்ணரை மீட்கணும் அப்படின்னு சத்யபாமா சொல்ல, ருக்மணி தேவி மனதார பிரார்த்தித்து ஒரே ஒரு துளசி தளத்தை கொண்டு போய் அந்த துலாபாரத்தில் வைக்க அப்படியே சமமாகி கிருஷ்ண பகவானை மீட்டு கொண்டதாக ஒரு புராண நிகழ்வு. அத்தனை மகத்துவம் வாய்ந்தது ஒரு துளசி தளம், ஒரு இலை மட்டும் அவ்வளோ விசேஷம். எப்படி பெருமாள் சிவபெருமானுக்கு ஏகவில்வம் சிவார்ப்பணம்னு ஏற்றுக்குவாரோ அந்த மாதிரி நம்ம விஷ்ணு பகவானுக்கு துளசி தேவி ரொம்ப பிரியமான விஷயம். சரி, இந்த துளசி த கல்யாணம் நமக்கு எப்போ வரும், நாம் எப்போல்லாம் செய்யலாம், எப்படி செய்யலாம், என்ன பூஜை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி முடிந்து அமாவாசை வருகிறது இல்லையா, அது முடிந்து வருகிற ஒரு பதினைந்து நாளில் வருகிற இந்த வளர்பிறை துவாதசி திதி அன்னைக்கு தான் நாம் இந்த துளசி கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். சில நேரங்களில் இது கார்த்திகை மாதத்துலேயும் வரும் உங்களுக்கு. அதனால் தீபாவளியை நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. கேதார கௌரி முடிஞ்சு வருகிற ஏகாதசியை கைசிக ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இது கார்த்திகையில் வரும் இந்த ஏகாதசி. அந்த ஏகாதசிக்கு மறுநாள் தான் இது. அது மாதிரி நம்ம இந்த துளசி கல்யாணத்தை அந்த நாளில் நம்ம நல்ல நேரம் பார்த்து வீட்டிலையும் செய்யலாம், நாம் கோயிலில் போயும் கலந்து கொள்ளலாம். வீட்டில் துளசி செடி வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வீட்டில் ஒரு எளிமையான பூஜைகளை செய்யலாம். எப்படி செய்யலாம்? அதிகாலை நீராடி நீர் பூசி எழுந்து துளசி செடியை முந்தின நாளே நாம் அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு மணப்பெண் போல் நாம் அலங்காரம் பண்ணணும். நெல்லி மர குச்சி தான் பெருமாள் அம்சம். அதை வந்து மாப்பிள்ளையாகவும் துளசி செடி கல்யாண பெண் போலவும் நாம் அலங்கரிக்கலாம். அதற்கு வந்து அந்த வளையல், இதுதான் அந்த துளசி முகம்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சொம்பு வச்சு தேங்காய் வச்சு அலங்காரம்லாம் உங்கள் உங்கள் விருப்பங்க. அலங்காரமும் செய்யலாம். இந்த மாதிரி வளையலெல்லாம் போட்டு அந்த முகம், கை, அந்த மாதிரி பெருசாக அலங்காரமும் நமக்கு முடிஞ்சால் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் சிம்பிளாக துளசி செடி வைக்கலாம். எங்களுக்கு செடியெல்லாம் இல்லைம்மா, நாங்கள் வேற எங்கேயோ இருக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்ன தட்டில், ஒரு பித்தளை தட்டில் நாம் துளசி தளங்களை, இலைகளை வைத்து அதுதான் உங்களுக்கு துளசி தேவி மணப்பெண்ணுடைய அம்சமாகவும், பெருமாளுக்கு பதிலாக நீங்கள் வந்து அந்த இது நெல்லி குச்சி வச்சுக்கலாம், சங்கு, சாலு கிராமம் இதோடு சேர்த்து செய்யலாம். இதெல்லாம் எதுவுமே கிடைக்கலன்னா ஒரு துளசி இலையோடு நீங்கள் பெருமாள் படத்தை கூட நீங்கள் வச்சு பூஜை செய்யலாம். உங்களுக்கு திருமணம் போலவே உங்களுக்கு வந்து ஒரு வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள், கிழங்கு, அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் பிட்டு வச்சு அந்த மாதிரி வச்சுட்டு கண்டிப்பாக ஒரு ஸ்வீட் செய்யுங்க. உங்களுக்கு எந்த ஸ்வீட்டும் செய்ய முடியலன்னா சக்கரை பொங்கல் செய்யுங்க. பலகாரமாக ஒரு கல்யாணம்னா எவ்வளோ கிராண்டாக நம்ம செய்வோம், அந்த மாதிரி அவங்கவங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. வயசானவங்க முடியல அப்படின்னா உங்களுக்கு என்ன முடியுதோ முந்தின நாளே சில பலகாரம் செஞ்சு வச்சுட்டும் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு மங்கள பொருட்கள் தானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு எட்டு கன்னியா பொண்ணுக்கு அன்னைக்கு தானம் கொடுக்கறது சிறப்பு. மங்கள பொருட்கள்னால் வெத்தலை பாக்கு, பழம், பூவு, தேங்காய், இந்த உங்களுக்கு மஞ்சள், குங்குமம், அந்த மாதிரி அந்த தாலி சரடு இதெல்லாம் போட்டிருக்க ஒரு செட்டு. முக்கியமாக கண்ணாடி வளையல்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு பூஜை முறைகள். அப்போ நம்ம என்ன ஸ்லோகம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே யூடியூப்பில் வருங்க உங்களுக்கு அந்த சகஸ்ரநாமம்ல. ஏன்னா அம்பாள் வந்து லக்ஷ்மி ஸ்வரூபம். அவள் பூலோகத்தில் துளசியாக இருந்து மீண்டும் அவள் வந்து விஷ்ணு பகவான் அடைந்த நாள் தான் இந்த துளசி கல்யாணம். இந்த கல்யாணத்தை நாம் செய்கிறதோ பார்க்குறதோ அதற்கு என்னென்னா வீட்டில் நிறைய நல்ல கல்யாண விஷயங்கள் நமக்கு கூடி வரும், நமக்கு இல்லம் தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டிலையும் பார்த்து செஞ்சுக்கலாம். கோயிலில் போயும் கலந்துக்கலாம். முடியாதவங்க கோயிலில் போய் ஒரு பத்து பேராக சேர்ந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு வெத்தலையோ பாக்கோ வாங்கி கொடுக்கலாம். இல்லை பணமாவோ காசாவோ நாம் இந்த மாதிரி இந்த பூஜைகளை ரொம்ப சிறப்பாக நாம் கோயில்லையும் போய் செஞ்சுக்கலாம். வீட்டில் கட்டாயம் எல்லார் வீட்லேயுமே துளசி செடியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் அப்படி கூட நம்ம போட்டுக்கலாம். நம்மளுடைய ஆபரணங்களையெல்லாம் அன்றைக்கி போட்டு வச்சு நாம் அந்த மாதிரியெல்லாம் கூட அலங்காரமும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த வகையில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதற்கு குறிப்பிட்டிருக்கிற நேரம் அதெல்லாமும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு டிசம்பர் மாதம் அன்றைக்கி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வர்றது நமக்கு ரொம்ப ஏதுவான ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னும் போது எல்லாராலையுமே அது பூஜை செய்யக்கூடிய நாள் தான். அதிகாலை ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் ரெண்டாம் தேதி ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு ஆரம்பித்து உங்களுக்கு அன்றைக்கி இரவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினொன்று முப்பத்தெட்டு மூணாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்து அதை ரொம்ப சிறப்பாக செய்ய வேண்டிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தம் நாலு டு ஆறு மணிக்கு நீங்கள் பண்ணலாம். அப்படி விட்டுட்டிங்கன்னா ஒம்பது மணிலேருந்து பதினொன்றரை வரைக்கும் செய்யலாம். அதே மாதிரி மாலையில் பார்த்தீங்கன்னா ராகு காலத்தை மட்டும் தவிர்த்துருங்க. நாலரை டு ஆறை தவிர்த்துட்டு மற்ற நேரங்கள்லேயும் உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ செய்யலாம். கோயில்லையும் போய் கலந்துக்கோங்க. அன்றைக்கி நீங்கள் செய்கிற ஒரு தான தர்மங்கள் மற்ற விஷயங்கள்லாம் அளப்பரிய பலன்கள் தரும் நமக்கு. நம்ம வீட்டில் திருமணங்கள் கை கூடுவோம், தீர்க்க சுமங்கலித்துவங்களை தருவதும் நல்ல விஷயங்கள். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீடு பூரா கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா துளசி செடி எண்பது பர்சன்ட் ஆக்சிஜனை கொடுக்கும். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யும், ஷேர் செய்யும், சப்ஸ்கிரைப் மறந்து விடாதீர்கள். இந்த பூஜையை நீங்கள் செஞ்சுக்கோங்க. நன்றி. மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.